திராவிட இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தவர் ஒரு பிராமின். அவங்க யாரு? அந்த அம்மா, ஜெயலலிதா அம்மா.
ஜெயலலிதா.
அவங்க தான் ஐம்பது பர்சன்ட்டு அறுபத்தேழு பர்சன்ட் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு பண்ணிக்கிறது இல்லை, இந்த நாட்டுக்கு பண்ணது. இவர்களும் சொகுசான வாழ்க்கையை தேடிய காரணத்தினால் இருப்பதையெல்லாம் இழந்து அன்றைக்கெல்லாம் சிங்கம் இருக்கிற இடத்துல சிறு வால் கூட இல்லாத அளவுக்கு போயிட்டாங்க. எதிர்கட்சியாக சிம்ம சொப்பனமாக இருந்த கம்யூனிஸ்ட் இன்றைய தினம் இருக்கும் இடம் தெரியாமல் இருக்குது. எங்கே இருந்தாலும் உருப்படியாக இருக்க மாட்டேன். யார் என்ன செஞ்சானே அதுக்கப்புறம் அதை அதுக்கப்புறம் ஒரு தப்பை பண்ணிட்டு திரும்ப அதை மன்னிச்சுங்க இது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொல்லுவேன். அதிமுக ஒன்று உருவாக்கணும் கட்சி, அந்த கட்டடத்தை போய் நீ இடிக்கலாமா? அவருக்கு தேவை பணம், அவருக்கு தேவை பதவி, அவருக்கு தேவை எப்பவும் அமைதியாக உடம்பு நலங்காமல் அப்படி இப்போ அந்த அந்த இதுலேயே வந்து வந்துடணும். ஒரு ஒரு சொகுசான வாழ்க்கை அது இப்போ போயிடுச்சு.
ஒரு சொகுசா வாழ்ந்த மாதிரி
கருணாநிதி ஒரு
தீய சக்தி
தீய சக்தி சொன்னவர் எம்ஜிஆர். அதே தான் அதையே வழி நடத்திய நடந்து கொண்டவர் அம்மா.
ஜெயலலிதா அம்மா.
அந்த சக்தி எதிர்த்து அவரோட உறவாடுறதுக்கு நான் தயார் என்ற நிலையில் போகிறேன்னா இங்கே எங்கே வைப்பாங்க? தொழிலாளியை மறந்து, உழைப்பாளியை மறந்து, பாட்டாளியை மறந்து, கீழ்மட்டத்தை மறந்து, உன் உழைப்பவரே உலக உலகத்திற்கு தேவை என்ற சொல்லெல்லாம் மறந்து, எனக்கு பதவி வேணும், நான் அமைச்சராகணும், என் நான் உலகம் சுற்றணும், நான் அதில் பணம் சேர்த்தணும், அதை வச்சு நான் இந்த இதெல்லாம் வாங்கணும் செய்யணுன்ற எண்ணம் அன்புமணிக்கோ ராமதாஸுக்கோ வந்ததோ?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட புதிய நீதி கட்சியோட பொதுச் செயலாளர் சமரசம் ஐயா இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்க நிறைய கொஷின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
ஐயா வணக்கம். நல்லா இருக்கிற உங்கள் வாழ்த்துக்களால்.
ஐயா, இப்போ திரும்ப என்ன பேசியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் இருக்காங்க, அதுக்கு வந்து பார்ப்பனியம்ன்ற ஒரு கான்செப்ட் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வரத்துக்கும் திராவிடம் வந்து உள்ள வரத்துக்கும் எம்ஜிஆர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதாவது பார்ப்பானையும் பாம்பையும் கண்டால் பார்ப்பானை பாம்பை விடு பார்ப்பானை அடி அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கிறார். ஆனால் அண்ணா அதை ஏற்றுக்கல. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினராகவே அவர் ஒருத்தர் வச்சிருந்தார். அவர் வி பி ராமன், உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க.
அதே போல் இந்த அம்மாவே பிராமினே கட்சி தலைமையை கொண்டு வந்து உட்கார வச்ச ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
ஆமாம்.
ரெண்டாவது பிராமின் அப்படின்னு சொன்னால் ஒரு இன்டலெக்சுவல் என்று பெயர்.
பெரியாருக்கு துணை கடைசி வரை ஆலோசகர் யாருன்னா மூதறிஞர் ராஜாஜி. அவர் மறுக்கவே முடியாது.
அவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய ந- நண்பர்கள் வேறு.
அவர் நெரு நெருங்கிய நண்பர்கள். ஆனால் உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் விரோதிகள்,
கருத்தியல் ரீதியாக ரெண்டு பேரும் எதிர் எதிர் திசை.
கருத்து இல்லை. ஆனால் பெரியாருக்கு ராஜாஜி தான் வழிகாட்டி. திராவிட இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தவர் ஒரு பிராமின். அவங்க யார்? அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா.
ஜெயலலிதா அம்மா.
அவங்க தான் ஐம்பது பர்சன்ட்டு அறுபத்தேழு பர்சன்ட் பண்ணவங்க. அது அவங்களுக்கு பண்ணிக்கிறது இல்லை, இந்த நாட்டுக்கு பண்ணது.
அவங்களுக்கு தான் அ, சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பட்டம் வேறு கொடுத்தாங்க.
அது அது கொடுத்ததும் இப்போ திராவிடர் கழகம் தான்.
வீரமணி தான் கொடுத்தாரு.
சமூக நீதி காத்த வீராங்கனின் பட்டம் கொடுத்ததே வீரமணி தான். வேலை ஆனால் நான் லாபம்னா ஒரு பேச்சும் நஷ்டம்னா ஒரு பேச்சும் பேசக்கூடாது. ஏ உள்ள ஒன்று கொள்கை, உதட்டில் ஒரு கொள்கைன்னு இருக்கக்கூடாது. அப்படி ரொம்ப பேருக்கு இருக்குது. அதனால் இப்போ திருமாவளவன் கணக்கு வேற. இப்போது இந்திய துணைக்கண்டத்திலேயே இடஒதுக்கீட்டில் அறுபத்தேழு சதவீதம் கொண்டு வந்தது யார்? ஒரு பிராமின். அது அம்மா ஜெயலலிதா அவர்கள். அது இங்கே போட்டால் போதுமா, அகில இந்தியாவில் செல்லுமா, அது சட்டப்படி வருமா அப்படின்னு சொல்லும்போது டெல்லிக்கு சொல்லி பிரதமர் நர நரசிம்ம நரசிம்மராவிடத்தில் சொல்லி ஒப்பம் பெற்றவர், அந்த பார்லிமெண்ட்டில் ஒப்புதல் பெற்றவர் இந்த அம்மா. அவர் பிராமின். அவர் பெற்ற ம பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றினா போதுமா, ஜனாதிபதி கையெழுத்து வேண்டாமா கெசட் பப்ளிகேஷன் வர்றதுக்குன்னு சொல்லும்போது அதற்கு கையெழுத்து போட்டவர் சங்கர் தயாள் தயாள் சர்மா, அவர் பிராமின். மூணு பிராமினுங்க பேர் அறுபத்தேழு சதவீதத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. யார் வஞ்சகர்கள், யார் நல்லவர்கள், யார் மக்கள் தொண்டர்கள், எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் மக்களோடு மக்களாக அவங்க இருக்கிற இடத்துல என்றும், யார் இவர்களெல்லாம் பெறாத ஆலோசகர், அன்றைக்கு பெரியாருக்கே ஆலோசகராக இருந்தவர் ஒரு பிராமின் தான், ஆமாம் ராஜாஜி. அதுபோல் அது சொல்லுவது இப்பொழுது திருமாவளவன் இதை பேசுவதற்கு காரணம், இந்த ஆட்சி சட்டவிரோத ஆட்சியாக நடக்குது. சட்டவிரோத செயல்கள் ஆட்சி என்ற பெயரில் அமர்ந்து சட்டவிரோத செயல்களை செய்து சட்டவிரோதமான கஞ்சா, பிணி, சாரா, கள்ளச்சாராயம் இன்னும் இது மாதிரியான விஷயம் செஞ்சு ஆட்சியை நிலை குலைந்து போயிருக்குது. அப்படி மக்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இப்படி ஏதாவது ஒரு பொருளையை கிளப்பி அதன் மூலம் நாட்டு மக்களுடைய மனதை திருத்து திருப்புவது திருத்துவது வேறு வகை திசை திருப்புவதுன்னு பேர் இருக்கு. அதை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
இப்போ இதே மாதிரி தான் கம்யூனிஸ்ட் எடுத்துக்கிட்டா அவங்க வந்து அஹ், எடப்பாடியார் என்ன விமர்சனம் வச்சாருன்னா, நீ வந்து பழைய மாதிரி போராட்டம் போராட்டம் பண்ணுறதில்ல, நீ வந்து அஹ், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சினா எந்த அளவுக்கு போராட்டம் பண்ணுவான்னு தெரியும், அதெல்லாம் நீங்கள் இந்த ஆட்சியில் பண்ணவே இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. அதுக்கு எங்கள் கட்சியை பற்றி நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் வாய் மூடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தரசன் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. இப்போ வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க?
இல்லைங்க, கம்யூனிஸ்ட் கட்சி தான் இந்தியா சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பாராளுமன்றத்தை அமைத்த போது காங்கிரஸ் எதிர்கட்சியாக அகில இந்திய அளவிலே இருந்தது கம்யூனிஸ்ட் கட்சி.
ஆமா.
அவர்கள் நிலையான கொள்கையை, மக்களிடம் சொல்ல வேண்டிய கொள்கையை, மக்களுக்காக தொண்டர்கள் தொழிலாளர்கள் நாங்களே என்றெல்லாம் சொல்லக்கூடிய அவர்கள் அந்த கொள்கை வழி நடக்காத காரணத்தால் இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய விவசாயி, வேறு தொழிலாளி அவர்களுக்கு அனுசரணையாக இல்லாத காரணத்தால் இவர்கள் வெற்றி பெற வேண்டும், அது சில இடங்கள் உள்ளே போய் சட்டமன்றத்தில் சில பேர் உட்கார வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்துவிட்டு காரணத்தினால் இவர்களும் சொகுசான வாழ்க்கையை தேடிய காரணத்தினால் இருப்பதையெல்லாம் இழந்து இன்றைக்கெல்லாம் சிங்கம் இருக்கிற இடத்துல சிறு வால் கூட இல்லாத அளவுக்கு போயிட்டாங்க. எதிர்கட்சியாக சிம்ம சொப்பனமாக இருந்த கம்யூனிஸ்ட் இன்றைய தினம் இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கு. ஆகையினால் முத்தரசன் பேசுவதெல்லாம் இது போலித்தனமானதே தவிர உண்மையானதல்ல. கம்யூனிஸ்ட் இந்திய துணைக்கண்டத்திற்கு ஆகாத கட்சியாக உருவாகிவிட்டது. மக்களின் எதிர்ப்பு சக்தியாக உருவாக்கிவிட்டது. பொருளாதாரமாக இருந்தாலும் உழைப்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மக்களோடு மக்களாக மக்களுக்கு தேவையான கொள்கைகள் எல்லாம் அண்ணாயிசம் அண்ணாவும் எம்ஜிஆரும் எடுத்துக்கொண்டார்கள். உனக்கு தேவை அவனுக்கு என்னவோ அதை செய்யுங்கள், மக்களிடம் செல், அவர்களோடு சேர்ந்து வாழ், அவர்கள் அவர்களோடு இரு, அவர்கள் என்ன விருப்பப்படுகிற பாரு, அங்கிருந்து தேவை என்ன என்பதை சொல்லு, அதை மேலிடத்தில் நாம் செய்வோம் என்று சொன்னவர் அண்ணா. அந்த நிலைக்கு கம்யூனிஸ்ட் எல்லாத்தையும் அவர் ஜீரோ சோகா பண்ணிட்டார். அது இருக்கிற இடம் தெரியல. இன்றைக்கி அவங்க அவங்களோடு சேர்ந்து ஜாலரா அடிக்கிறதுனால நோ யூஸ், பலன் இல்லை.
ஐயா, இப்போ நம்ம அதிமுக எடுத்துக்கிட்டா அதிமுக கூட்டணியில வந்து பாஜக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க. அப்படின்னும் போது இதுக்கு முன்னாடி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸில் வந்து பாஜக கூட்டணியில ஒரு முக்கியமான பார்ட்டாக இருந்தவர் ஓபிஎஸ். இப்போ நம்ம வந்து இபிஎஸ் மறுபடியும் கூட்டணிக்கு வந்ததுனால நம்ம கூட இருந்த ஓபிஎஸ் நம்ம கழட்டி விட்டோமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல பாஜகவை நோக்கி.
அதுக்கு என்ன பதில்ன்றீங்களா?
ஆமா.
அதாவது ஓபிஎஸ் அண்ணா திமுக இருந்தார் என்பது உண்மை. ஓபிஎஸ் நாட்டில் எவ்வளவோ அண்ணா திமுகவில் முன்னணி தலைவர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ ஜாம்பவான்கள் இருக்காங்க. உண்மையாகவே உழைத்து ஓடா போனவனும் இருக்கிறான், உழைத்து பெருச்சாலி ஆனவனும் அதில் இருக்கிறான், எல்லாம் இருக்கிறான். அவங்க எல்லோ
இந்த ரெண்டுல ஓபிஎஸ் எந்த வகையில வருவாரு?
அது நீங்களே எடுத்துக்க, நான் சொல்கிறேன். இந்த நிலையில் அப்படிப்பட்ட எல்லாரையும் மறந்து கைவிட்டு இவர் வந்த புது நபர், அங்கிருந்து இங்கே வந்த கட்சிக்கு வந்த புது நபர் அவர். அப்படிப்பட்ட அவர் அவரை அவர் வந்து அவரை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர் முதல்வரான பிறகு, அவர் இடைக்கால முதல்வரான பிறகும் அவருக்கு கீழ் கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்கள் நாங்கள்.
ஆ.
தலைமை யார் நியமனம் பண்ணதோ அதுக்கு ஏற்று வாழறவங்க. எம்ஜிஆர் கொடுத்த மரியாதை தான் எடப்பாடிக்கும் கொடுக்குறோம், எம்ஜிஆர் கொடுத்த மரியாதை தான் ஓபிஎஸ்க்கும் கொடுத்தோம், எம்ஜிஆர் கொடுத்த மரியாதை தான் இந்த அம்மாவுக்கும் கொடுத்தோம். அந்த பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கணும். அதுபடி நாங்கள் வாழ்ந்தவங்க, இப்போவும் வாழறவங்க, அப் டு டேட்.
இப்போ நீங்கள் நாளைக்கு முதல்வரானாலும் ஐயா சொல்லுங்கள் நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுவோமே தவிர அன்புதாஸ் எனக்கு தெரிஞ்சாலும் தானே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார மாட்டோம்.
அந்த ப பதவிக்கான ப- அந்த மரியாதை
பதவிக்கான மரியாதை கொடுத்தே தீருவோம். அப்படி கொடுத்தவங்க ஓபிஎஸ் அதை காப்பாற்றி கொண்டாரா அப்படின்றது தான் கேள்வி.
அது வந்து ரொம்ப லேட்டா உங்களுக்கு புரியுதோ அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இல்லை எங்க
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து கூட்டணியிலேருந்து இருக்காரு. இப்போ வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் சண்டை வந்த பின்னாடி கூட நம்ம பாஜக ஆதரவில் தான் இருந்தார். அதுக்கு பின்னாடி மறுபடியும் இபிஎஸ் வந்து வெளியே போயிட்டு மறுபடியும் கூட்டணிக்கு வராரு. அது வரலையும் அவர் தப்பு பண்ணாருன்னு தெரியலையா?
அதாவது அவங்க ஒருத்தர் ஒரு வீட்டில் பத்து ப பத்து பன்னெண்டாவது முறை தோக்குறோம், பதிமூணாவது முறை தோக்குறோன்னு கஜிமு கஜினு வருதுன்னா ஒவ்வொரு முறையும் தோக்கிறத அவர் தெரிஞ்சுதான் செய்கிறார். இல்லை தெரி தெரியாமல் செய்கிறாங்களா? தெரிஞ்சே செய்கிறாங்க. ஓபிஎஸ் இது சரியில்லை சரின்றது கணக்கெல்லாம் நாங்கள் எப்போவோ எடுத்துட்டோம். அவர் தாம் ஒருத்தரால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல. யார் முதல்வராக இருந்தாரோ அவர் சிபாரிசு பண்ணி நீ
இரு பதவியில் இரு
தற்காலிக பதவியில் இருந்து நியமனம் செய்யப்பட்டவர். அதை அவர் காப்பாற்றி கொண்டாரா என்பதுதான் கேள்வி. அவர் காப்பாற்றிக்கல. ஒன்று. ரெண்டாவது, யார் இவரை முதல்வராக்கணும்னு சொன்னாங்களோ, திருமதி சசிகலாவோ டிடிவி தினகரன் அவர்களோ, அவங்க தான் இதுக்கு பேசிக் காரணம்.
சசிகலா.
அந்த அம்மா நேரடியாக போட்டவர் அல்ல. அந்த அம்மா நேரடியாக போட்டிருந்தா எங்கள் மாதிரி ஆளுங்க யாராவது வந்திருப்பாங்க. புரியுதுங்களா?
ஆமாம்,
ஆனால் அங்கே கூட பொண்ணு இருக்கிறார், மற்றவங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஆனாலும் ஓபிஎஸ்ஸை செலக்ட் பண்ணி போட்டதுக்கு காரணம் டிடிவி தினகரன் அவர்களும் சசிகலா அவர்களும் எடுத்து சொன்னது. ஏன்னா அவங்க குடும்ப நண்பர், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க, இந்த தெரிஞ்சவங்க.
தெரிஞ்சவர்.
அது மட்டும் இல்லை, இந்த அம்மாவனுடைய கஷ்ட நஷ்டங்களை தாங்கி கொள்பவர்கள். அப்படி இருந்து அவங்க இவரை போடுங்க, நாங்கள் கேரண்டி, நாம் எப்படி சொல்கிறோமோ அப்படியெல்லாம் நடந்துக்குவார், நாம் என்னன்னா அங்கே நடக்கும், அவருக்கு ஒன்றும் செய்ய மாட்டார், நாம் பார்த்துக்குவோம், நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டவர். இவர் என்ன பண்ணார்? இவராக ரிசைன் பண்ணார். ஒரு கட்டம் வரும்பொழுது, அம்மா மறைஞ்ச பிறகு ஒரு கட்டம் வரும்போது அவர் சொல்லாமல் அவராக ரிசைன் பண்ணார்.
ஆமாம், அவரே ரிசைன் பண்ணார்.
அது யார் தப்பு?
அவருடைய தப்பு தான்.
நம்பர் ஒன்று. ரிசைன் பண்ண பிற்பாடு சும்மா இருந்திருக்கலாம்.
தர்ம யுத்தம் பண்ணார்,
அது தர்ம யுத்தத்துக்கு போனார். அது யார் தப்பு?
அவருடைய தப்பு தான்.
தப்பு. தர்ம யுத்தத்துக்கு போய் இந்த அம்மா இருந்தால் நான் உள்ளே வரமாட்டேன் கட்சிக்குள்ளே, அந்த அம்மா வரலன்னா தான் வருவேன் அப்படின்னு சொன்னது யார்?
அவர் தான்
ஓபிஎஸ். அவரை சிறைக்கே அனுப்பணுன்ற அளவுக்கு முய முயற்சி எடுத்து அதில் வெற்றி கண்டது யார்?
ஓபிஎஸ்.
ஓபிஎஸ். அது யாரை வச்சு?
பாஜக வச்சு.
பாஜக வச்சு. பாஜக மோடி அவர்கள் ஓபிஎஸ் வந்திருக்காருன்னாவே வெளியே வந்து வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போகிற அளவுக்கு இருந்தவர். அந்த மரியாதை, அந்த என்ன பெருமை, அந்த க சக்தி, அந்த அவர் கொடுத்த அந்த
மரியாதை.
ஆதரவு அந்த இதெல்லாம் போகடிச்சுக்கிறது யார்?
ஓபிஎஸ் அவரே தான்.
ஏன் நீங்கள் எங்கே இருந்தாலும் உருப்படியாக இருக்க மாட்டேன்.
அது
யார் என்ன செஞ்சானே அதுக்கப்புறம் அதை அதுக்கப்புறம் ஒரு தப்பை பண்ணிவிட்டு திரும்ப அதை மன்னிச்சுங்க இது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொல்லுவேன். அதிமுக உன்னை உருவாக்கின கட்சி, அந்த கட்டடத்தை போய் நீ இடிக்கலாமா? அதுக்கு துணையாக போகலாமா? அங்கே போயிட்டு இருந்துட்டு வெளியே வந்துட்டேன்
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலயும் நடந்துருச்சு. அதுக்கு பின்னாடி நம்ம கூட்டணியில வச்சிருந்தோம்.
வச்சிருந்த. அதாவது நீங்கள் ஒரு தவறு செஞ்சால் அவங்க கட் பண்ணிடுறதில்ல, மன்னிப்பு கொடு
கட் பண்ணி மன்னிப்பு இல்லையா? இப்போ வந்து நமக்கு தேவையான வரையிலும் நம்ம யூஸ் பண்றோமோ அப்படின்ற கேள்வி தானே இங்க வருது.
இல்லைங்க. அவருக்கு தே அது அப்படியா அது அந்த பாயிண்ட்டும் இருக்குது
பாஜக மேல அந்த விமர்சனம் இருக்குல்ல.
இல்லைங்க, இருக்கும் சார். அவர் அவங்க அவங்கள வந்து சும்மா இருக்கிற மனுஷனை அவங்க கூப்பிட்டு சொல்ல இவர் முதல்வராக போனார் அங்கே. நீங்கள் பல நேரங்கள் இவர் அந்த கடற்கரையில் ஒரு இது நடந்துச்சு, அந்த போராட்டத்துக்கு கூட இவர் என்னது
ஜல்லிக்கட்டு போராட்டம்.
ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு கூட இவர் முதல்வராக இருந்து போராடினார். ஓபிஎஸ் தனியாக இருந்தல்ல, அப்போ தனியாக இருந்தது அவர் தகுதி, அது இது தன்னை வளர்த்து கொண்டதல்ல. அந்த பதவி தமிழ்நா அந்த முதலமைச்சர் என்ற பதவி ஒரு மாநிலத்தினுடைய தலைமை பதவி.
முதலமைச்சருக்கான பதவி. ஆமா.
அந்த தலைமை பதவியில் இருக்கும்போது அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். நீ அந்த தலைமை பதவியை காப்பாற்றி கொண்டேயா இல்லையா என்பது உங்களுடைய நடவடிக்கை சொல்லும். இப்படி பல்வேறு விஷயங்கள் அவங்களுக்கு கொடுத்தோம், அதில் நீர் வெற்றி அடையவில்லை, தீரலை. இப்போ அதனால் வந்து நீங்கள் அன்னைக்கு இருந்த ஓபிஎஸ் இன்னைக்கு இருக்காரா?
இல்ல.
நீங்கள் தேநீர் கடை நடத்தி கொண்டிருந்தவர் என்று சொல்லக்கூடிய ஓபிஎஸ் இருக்காரா?
இல்ல.
இன்றைக்கு அவருடைய சொத்து என்ன, இது என்ன, அது எங்கேருந்து வந்துச்சு? எப்படி எதனால் சம்பாதித்தீரோ அந்த கட்சியை எதிர்த்து கொள்ளலாமா? அதற்கு எதிராக போகலாமா? யார் உம்மை ஆதரித்து காப்பாற்றி இந்த உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார்களோ அவர்களை பகைத்து கொள்ளலாமா? இதெல்லாம் செஞ்சார். இப்போ பழைய விஷயத்தை இப்போ பேசுகிறார், உட்காந்து புலம்புறார், அது இதுன்னு. அவர் அவரிடம் ஒப்படைத்ததை அவர் ஒழுங்காக கவனிக்காத காரணத்தினால் பதவி இழந்தார், தனி தனிமைப்படுத்தப்பட்டார். இன்னைக்கு அந்த நிலையில் இருக்கிறார். ஒரு கட்சி உன்னை ஆதரித்த கட்சி இருக்கும்போது அதில் எதற்காக நிற்கலாமா? நீ முதல்ல எலெக்ஷனில் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டோம், ஏன் தனி மனிதன் என்ன என்ன செய்ய போகிறாய்? அதான கேள்வி. ஆகையினால் அவருக்கு தேவை பணம், அவருக்கு தேவை பதவி, அவருக்கு தேவை எப்பவும் அமைதியாக உடம்பு நலங்காமல் அப்படி இப்போ அந்த அந்த இதுலேயே வந்து வந்துடணும். ஒரு ஒரு சொகுசான வாழ்க்கை அது இப்போ போயிடுச்சு.
ஒரு சொகுசா வாழ்ந்த மாரி.
இப்போ அவஸ்தைப்படுறாரு, என்னை எப்படியாவது சேர்த்துக்கோ, எப்படியாவது என்னை என்று எல்லாம் செய்துவிட்டு இப்போ யாரோடு உறவு வைத்துக் கொள்வது பண்ணால் நேர் எதிரி. என்னுடைய ஒரு அவர் வந்து கருணாநிதி ஒரு
தீய சக்தி,
தீய சக்தி சொன்னவர் எம்ஜிஆர். அதே தான் அதையே வழி நடத்திய நடந்து கொண்டவர் அம்மா.
ஜெயலலிதா அம்மா.
அந்த சக்தியை எதிர்த்து அவரோட உறவாடுறதுக்கு நான் தயார் என்ற நிலையில் போகிறேன்னா இங்கே எங்கே வைப்பாங்க மக்கள்?
கரெக்டு தான்.
அவருக்கு உங்களை கூ கூப்பிட்டும் நீங்களும் போய் அவர்கிட்ட சரணாகதி அடையுங்க, அல்லது நீங்கள் இருக்கிற சொத்துக்கு பாதுகாப்பாகவோ அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால இல்லை அவங்களே உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து திரும்ப ஒரு எம்எல்ஏ எம்பி வர்றதுக்கு வாய்ப்பு கொடுத்தால் வந்தாலும் மனசாட்சியை ஒத்துக்கொள்ளுமா?
ஒத்து ஒத்துக்காது.
உங்களுடைய உடல்நிலை சரி வருமா? அதை எண்ணி பார்க்கணும். ஆகையினால் துன்பத்தை துன்பம் வரும்போது ஏன் துன்பம் வருகிறது என்பதை அரை அறிந்து கொள்ளாதவன், அனுசரித்து அதை பார்த்து திருந்தி கொள்ளாதவன் வெற்றி பெறவே முடியாது. ஓபிஎஸ்க்கு இனிமேல் வெற்றி என்பது பூஜ்ஜியமே. அது எந்த காலத்தில் இனிமேல் தேராது.
ஐயா, நீங்க இப்ப சொல்லும்போது ஓபிஎஸ் வந்து ஏற்கனவே பாஜக கூட்டணியில இருந்தாரு, அவர் போயிட்டாரு. இப்போ வந்து பாஜக கூட்டணிக்கு ஒரு முக்கியமான கட்சி வந்து வருவாங்க அப்படின்னு பேசிட்டே இருக்காங்க. ஆனா அந்த கட்சியில வந்து அப்பாவுக்கும் பு- புள்ளைக்கும் அந்த சண்டை ஓஞ்ச மாதிரி தெரியவே இல்லையே.
நீங்கள் அது வேறு விஷயம். அப்பம் மகன் சண்டைன்றது எந்த நேரன்றதுக்கும் எவ்வளோ நேரன்றதெல்லாம் வந்து தேர்தல் வந்தாவே எல்லாமே போயிடும்.
ஐயா, நீங்க சொல்றது கரெக்டு தான். அப்பா பையன் தான் சண்டை. ஆனா இருந்தாலுமே அந்த க- சண்டை வந்து ஒரு கு- குறிப்பிட்ட லெவலை தாண்டி போயிருச்சோ, நீதிமன்றம் வரலையும் போயிட்டாங்க, கட்சியில இருக்கிற மாநாடு தனித்தனியாக நடத்துறாங்க அப்படின்ற போது அந்த அதை ஒட்ட வைக்காத அளவுக்கு போயிட்டாங்களோ ரெண்டு பேரும்.
இல்லை, இது நாம் சொல்லிகிட்டே இருக்கலாம், அவங்க திடீர்னு ஒட்டிக்குவாங்க. எப்போ
ஒட்டிக்குவாங்க. ஆனா இத்தனை இத்தனை மாசம் அவங்க பேசியிருக்காங்கல்ல. இப்போ வந்து ராமதாஸை பத்தி அன்புமணி பேசுனதோ இல்லை அன்புமணியை பத்தி ராமதாஸ் பேசுனதோ மக்கள் கே- கேட்டுட்டாங்க. அப்படின்னும் போது அவங்களுடைய மதிப்பு வந்து அவங்க மேல இருக்குமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. மக்கள் இனிமேல் ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்தாலும் சந்தர்ப்பத்துக்கு சேர்ந்தாங்க, சந்தர்ப்பத்துக்கு சண்டை போடுறாங்க, அப்ப நம்மளை வந்து கவனிக்கல அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
கண்டிப்பாக நினைப்பார்கள்.
அப்ப இது கூட்டணிக்கும் அந்த கட்சிக்கு பின்னடைவு தானே?
அதை இல்லை, நீங்கள் பின் எந்த கட்சியாளர் சேர்ந்தாலும் நூற்றுக்கு நூறு வெற்றி மனம் ஒன்று ஒருங்கிணைந்து செய்கிறார்களா என்ன? இல்லை, அது அடித்து பிடிச்சி ஆண் ஆம்பியாங்கிட்ட படுக்க வச்சான்னு கிராமத்துன்னு சொல்லுவாங்க. அடித்து பிடிச்சி ஆம்பியாங்கிட்ட படுக்க வச்சா நியாயம் பேசி அனுப்புறது. அவங்க வா இல்லற வாழ்க்கை சுகம் பெறுமான்றது கேள்விக்குறி. அவர்கள் இருப்பதால் வருவதால் அந்த கூட்டணி பலம் பெறுமா என்பது கேள்விக்குறி. அவர்கள் இரண்டாக பிரிந்திருப்பதால் பாதிப்பு எதிர்கட்சிகளுக்கு சேர்ந்த தோழமை கட்சிகளுக்கு அல்ல, அந்த கட்சியினுடைய நிர்வாகத்தை இதுவரை நடத்தி வந்த தொண்டர்களுக்கு மிகப்பெரிய.
ஐயா, உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டு அரசியல வந்து கூட்டணி இல்லாம வின் பண்றது இப்போ ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு தெரியும். இந்த வகையில இப்போ வந்து பாமக ஒரு பின்னடைவுன்றது அ- இந்த பாமக வந்து எது வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிற பார்த்து இருக்கிற பாஜக அதிமுக பின்னடைவு தானே?
அதிமுகவும் பாமகவும் இது பாஜகவும் வந்து பாமகவை பார்த்து கட்சி ஆரம்பிச்சதல்ல. பாம இருக்குங்க, அதுவும் ஒன்று.
ஆனா அவங்களுக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் இருக்குல்ல கூட்டணியில.
நீங்கள் ஒன்று இல்லைன்னா அந்த சாம்பார் வைக்கிறோன்னா எல்லா பொருளும் போடுறோம், அதில் ஒரு பொருள் இல்லைன்னாவும் சாம்பார் நடக்கும், ருசியாகவும் பண்ண முடியும்.
ஆனா உப்பு இல்லைன்னா இந்த நடக்காதுல்ல.
அது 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 உப்பல்ல, அது ஒரு கத்திரிக்காய் ஒரு தக்காளி இன்னொன்றுன்ற மாதிரி அப்படி பார்க்குறேன்.
பாமக அப்படிதான் பார்க்குறாங்களோ?
அது உப்பாக பார்க்கல, உப்பில்லா பண்டம் குப்பையில். அது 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 ஒரு உப்பாக பார்க்கல, அப்போ அவர் உப்பாவும் இல்லை. ஏன்னா உப்பு வந்து உப்பு இருக்குதான்னு தெரியாது, கரைஞ்சிடும் போட்ட உடனே எப்படி போட்டாலும். அப்படி பாமக அப்படி எல்லாம் தன் முத்திரையை பதிச்சுனே இருக்கும். ஒன்று, எப்போ தொழிலாளியை மறந்து, உழைப்பாளியை மறந்து, பாட்டாளியை மறந்து, கீழ்மட்டத்தை மறந்து, உன் உழைப்பவரே உலக உலகத்திற்கு தேவை என்ற சொல்லெல்லாம் மறந்து, எனக்கு பதவி வேணும், நான் அமைச்சராகணும், ஏன் நான் உலகம் சுற்றணும், நான் அதில் பணம் சேர்த்தணும், அதை வச்சு நான் இந்த இதெல்லாம் வாங்கணும் செய்யணுன்ற எண்ணம் அன்புமணிக்கோ ராமதாஸுக்கோ வந்ததோ அன்றைக்கே அவங்களுடைய இது போ போனது. அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி உருவான நேரத்தில் அதனுடைய எஃபெக்டிவ் வேற.
ஆமா.
விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு சீமான்லேருந்து மேக்சிமம் எல்லாம் போயிட்டான். ரெண்டாவது திருமாவளவன்கிட்டேருந்து ஒரு இருபது பர்சன்ட் போச்சு, சீமான்கிட்டேருந்து முப்பது சதவீதம் போயிடுச்சு, திருமாவளவன்கிட்ட இருபது சதவீதம் போச்சு, ராமதாஸ் அன்புமணி வந்து பத்து சதவீதம் போச்சு, விஜய் கிட்ட போயிடுச்சு. இன்று அதிமுக அவ்வளோன்னும் போல, அதிமுக கிட்டேயும் அவங்க வரல.
ஆனா அதிமுக கிட்ட எதுவும் போல.
அதுதான் திமுக அதிமுக ரெண்டுமே மேக்சிமம் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்குன்னு தான் அதிக அளவில் இருப்பாங்க. நீங்கள் இன்று வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் திமுகவில் இருக்காங்க, அண்ணா திமுக சொல்லலாமே தவிர அது நல்ல உண்மை அல்ல. அவங்கவுங்கள பிடித்த கட்சியில் இருப்பாங்க, அதுக்கு ஆயிரம் காரண காரியங்கள் இருக்கும். இன்றைய தினம் யாரும் யாரையும் நம்பி இல்லை அப்படிங்கிற நிலைமை தான். அப்போ தானே தன்னை நம்பி இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இளைஞர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய கட்சியாக விஜய் உண்டார். யாரை வெற்றி பெற வைப்பது, யாரை தோல்வியுறச் செய்வது என்கின்ற இடத்திற்கு அவர் வந்து விட்டார். இப்போ எல்லாரும் அவங்கள நாடுறாங்க, அவர் எப்படியாவது இழுக்கலான்னு. அவருடைய பொசிஷன் தான் நானே முதல்வர்னு வந்தால் மக்கள் நல கூட்டணி கதியாகும். அவர் எடப்பாடியோடு சேர்ந்தால் எதிர்கட்சி தலைவராக வருவார். எலெக்ஷனில் ஏதோ ஆபத்து வந்து அவர் தனித்தன்மை கிட்டு இல்லாமல் போனால் துணை முதல்வராக வருவார். இதை ரெண்டையும் விட்டால் அவர் அதோ கதியாவார். ஆகவே அதுதான் இன்றைய அரசியல் இந்த நிலை. ஆகவே இதுதான் இன்றைய தமிழ்நாட்டு அரசியல் நிலை.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
மகிழ்ச்சி.